ரசிகர்கள்கிட்ட வரவேற்பு பெற்று ஆகஸ்ட் 19, 2024 நம்ம சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் moondru mudichu. டிஆர்பியில் நல்ல ரேட்டிங்ஸோட சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த சீரியலில் ஹீரோயினாக நந்தினி ரோலில் நடிச்சிட்டு இருக்கவங்களோட நிஜ வாழ்க்கை குறித்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நந்தினியாக நடிச்சிட்டு வர இவங்களோட நிஜ பெயர் பார்த்தீங்கன்னா swathi konde. இவங்க பிப்ரவரி 28, 1992 கர்நாடகாவில் பிறந்திருக்காங்க. சேத்தன வித்யா மந்திர் ஸ்கூலில் தன்னோட ஸ்கூல் ஸ்டடீஸை முடிச்சுட்டு ஸ்ரீ சித்தானா பியூ காலேஜ் ஃபார் உமனில் தன்னோட காலேஜ் ஸ்டடீஸை முடிச்சிருக்காங்க. இதுதான் இவங்களோட ஃபேமிலி. அம்மா, அப்பா, சிஸ்டர். இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. ஸோ அப்பப்போ சோசியல் மீடியாஸில் இவங்க சிஸ்டரோட எடுக்கப்பட்ட சில க்யூட்டான தருணங்கள்லாம் இவங்க போஸ்ட் பண்ணுறது வழக்கம். இவங்க சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா அப்படியே இவங்கள மாதிரியே தான் இருப்பாங்க. ஸ்வாதி அவங்க சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில திரைப்படங்களையும் நடிச்சிருக்காங்க. கட்டுக்கதை அப்படிங்கிற ஒரு கன்னட திரைப்படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. இது 2018 வெளியாச்சு. இப்போ இந்த 2024 வந்த பவி கேர்டேக்கர் அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருப்பாங்க. சீரியல்னு பார்க்கும்போது விஜய் டிவியில் வந்து மிகப்பெரிய ஹிட்டான ஈரமான ரோஜாவே சீசன் 2ல் இவங்க நடிச்சிருக்காங்க. இதில் பிரியா அப்படிங்கிற கேரக்டரில் தான் ஸ்வாதி அவங்க நடித்தாங்க. இது மூலமாக தான் தமிழ் சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்லா பிரபலமானாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட ஹாபீஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரீல்ஸ் பண்ணுறது, டிஃப்ரெண்ட்டாக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, movies பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லலாம். கரண்ட்லி இவங்க இப்போ moondru mudichu சீரியலில் மட்டும்தான் நடிச்சிட்ருக்காங்க. நந்தினியா எப்படி நடிச்சிட்ருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இவங்களோட நடிப்பு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா சின்ன திரை வெள்ளித்திரை செய்திகள்லாம் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினம் தினம் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிக்க முடியும். moondru mudichu serial ஹீரோவோட biography ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். முடிஞ்சால் எண்ட் ஸ்க்ரீனில் தரேன், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள்.